திருச்சியும் இன்றைய குலசேகரப்பட்டினத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருச்சி ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம், குலசேகரப்பட்டினம் ஒரு தறுதலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம். கோட் போடுவேண்டா, நான் கோட் போடுவேண்டா தலைவரே, நான் ஆட்டோ ஓட்டுறேன், நீ போடுறா, நீ கோட்டோட வா.
என்ன தோழர்கள்லாம் கேட்டாங்க, ஏன் நீங்க ஒரு ஆளு கோட்டு சூட்டு போட்டு வந்தா போதாதா, ஏன் எல்லாரையும் போட சொல்றீங்க? என் கண்ணார பார்க்கணும், கட்டிட வேலை செய்கிறவன் கோட்டு சூட்டோடு வர வேண்டும். ஆடு மாடு மேய்க்கிற தம்பிகள் கோட்டு சூட்டு போட்டுக் கொண்டு நடக்க வேண்டும். ஆட்டோ ஓட்டுகிற தம்பி கோட்டு சூட்டு போட்டு நடக்க வேண்டும். அவனுக்கு காக்கி சட்டை தான் கதி என்று எண்ணக்கூடாது, கந்தல் துணிதான் கதி என்று கிடக்கக்கூடாது. காந்தி துணி இல்லாமலேயே இருந்தார், வெறும் உடம்போடு இருந்தார், அது அவருக்கு மரியாதை.